இரக்க குணம் கொண்ட பெண்மணி ஒருத்தி தினந்தோறும் இலையில் 2 இட்லிகளை வைத்து யாரேனும் எடுத்துக்கொள்ளட்டும் என்று தினமும் வீட்டு சுற்றுச்சுவர் மேல் வைப்பாள். அவ்வழியே தெரியும் ஒரு கூணல் முதுகு கிழவன் அதை எடுத்துக்கொண்டு ஏதோ முணங்கிக் கொண்டே போவான். இது அன்றாட வழக்கமாயிற்று. ஒரு நாள் மதில் அருகிலேயே நின்று கிழவன் என்ன முணங்குகிறான் என்று செவிமடுத்து கேட்டாள். அவன் முணங்கியது இதுதான்: நீ செஞ்ச பாவம் உங்கிட்டேயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும். தினந்தோறும் இதையே சொல்லி கொண்டு போனான். தினமும் இட்லி வைக்கிறேன், எடுத்துக்கிட்டு போறான். நீ மவராசி நல்லா இருக்கணும்னு கையெடுத்து கும்பிட்டு கைகாலில் விழலனாலும் இட்லி நல்லா இருக்குன்னு பாராட்டலனாலும் பரவாயில்ல, ரொம்ப நன்றி தாயின்னு சொல்லக்கூட தோணலை. ஏதோ செஞ்ச பாவம் உங்கிட்டேயே இருக்கும், செஞ்ச புண்ணியம் உனக்கே திரும்பும்னு தினம் தினம் உளறிட்டு போறானே என்று எண்ணி எண்ணி புலம்பினாள் அவள். இவன் என்ன பித்தனா இல்ல சித்தனா, பரதேசி பய என்று திட்டினாள். நன்றி கெட்ட கூணனை நினைத்து மன உளைச்சலுக்கு ஆனாள். நாளடைவில் அவளது கோபம் தலைக்கேறி கொலைவெறியாக மாறியது. ஒரு நாள் இட்லி மேல் விஷம் கலந்து செத்து தொலையட்டும் என மதில் மேல் வைக்கப் போனாள். மனம் ஏனோ கலங்கியது, கை நடுங்கியது. அவன் அப்படி இருந்தாலும் ச்சே, நாம் ஏன் இப்படி செய்யணும்? அந்த விஷம் கலந்த இட்லியை சாக்கடையில் எரிந்துவிட்டு வேறு நல்ல இட்லியை மதில் மேல் வைத்துவிட்டு மனம் அமைதியானாள். வழக்கம் போல் கூனக்கிழவன் வந்தான். இட்லி எடுத்துக்கொண்டு வழக்கம் போல நீ செஞ்ச பாவம் உங்கிட்டேயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும் என்று சொல்லிக்கொண்டே சென்றான். அவனை அப்படியே அறையலாம் போலிருந்தது அந்த பெண்மணிக்கு. அன்று மதியம் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டு கதவை திறந்தாள். வாசலில் வாலிபன் ஒருவன் கசங்கிய உடையோடு தள்ளாடியபடியோடு நின்றிருந்தான். வேலையோடு தான் திரும்புவான் என்று சொல்லிவிட்டு ஒரு மாதம் முன்பு வேலை தேடிவிட்டு வீட்டு சென்ற அவனது ஒரே மகன்தான் அவன். அம்மா, வீட்டுக்கு திரும்பி வரும்போது என் பர்சு காணா போச்சு, கையில காசு இல்லை, தெரிஞ்சவங்க யாரும் கண்ணில் படலை, மணிக்கணக்கில் நடந்து வந்துகிட்டே இருந்தேன். நல்ல வெயில், அகோர பசி வேறு, மயங்கி விழுந்துட்டேன். கண் முழிச்சு பார்த்தப்ப யாரோ ஒரு கூன்முது கிழவன் என்னை தூக்கி உட்கார வச்சு 2 இட்லியை கொடுத்து சாப்பிட சொன்னான். இட்லி சாப்பிட்ட பிறகுதான் எனக்கு உசிரே வந்தது. இதை கேட்டதும் பேய் அறைந்தது போல அதிர்ச்சி அடைந்தாள். விஷம் கலந்த இட்லியை கூணனுக்கு கொடுத்திருந்தால் அது என் மகனுக்கே யமனாக மாறியிருக்குமே ஆண்டவா என்று நினைத்து தாய் உள்ளம் பதபதைத்து கண்கள் பனித்தன. நீ செஞ்ச பாவம் உங்கிட்டேயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும். கூணன் இம்முணங்களின் பொருள் இப்பொழுதுதான் அவளுக்கு புரிந்தது. உண்மைதான், எல்லோருக்கும் எல்லாம் புரிவதில்லை. புரியும் வேளையில் வாழ யாருக்கும் புரியும் வேளையில் வாழ யாரும் இருப்பதில்லை. செய்த தர்மம் என்றும் நம்மை ஏதாவது ஒரு ரூபத்தில் காக்கும். ஏதேனும் ஒரு தர்மம் செய்யும் சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள். ஏதேனும் ஒரு தர்மம் செய்யும் சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள்.